என்னினிய தமிழ் உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுவீர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுசாக பாருங்கள். நிறைய பேர் வந்து காணொலியை வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்கிறீங்க இல்லை. நீங்கள் கண்டிப்பாக Engalnilam என்ற தளம் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து வச்சா தான் நான் நீங்கள் இதில் போடுற அந்த காணி சம்பந்தமான வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே வந்து காட்டும், நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும், நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, சரி, இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குது. இதில் வந்து ரெண்டு ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியும், ரெண்டு ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது. மற்றது கதவு கதவெல்லாம் நீங்கள் போடணும், நில கதவெல்லாம் நீங்கள் வந்து போட வேண்டி இருக்குது. மேலே வந்து கேவல் கூரை தான் போட்டிருக்குது, ஓடு போட்டிருக்குது. இன்னும் இதான் வீட்டினுடைய அமைப்பாக இருக்குது. காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் ஏக்கர் காணி, நல்ல மட்டமான காணி. ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே வந்து மண் ரோட் தான் இருக்குது. ஆனால் நீட்டான ரோட். தண்ணி பெஞ்சா தண்ணி நிற்கிறதோ, மழை பெஞ்சா தண்ணி நிற்கிறதோ அந்த அந்த விளையாட்டுகள்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல நீட்டான ரோட், நீங்கள் வாகன போக்குவரத்துகளுக்கு ஏற்ற மாதிரியான ரோட்டாக தான் இருக்குது. மரங்கள் ஒன்றும் இல்லை, வெறுங்காணியாக தான் இருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாமரம் மட்டும் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலியும் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்குது. அங்கங்கே கதியால் வச்சு சுற்றி வர நார்மலாக அடைச்சிருக்கார். பெரிய அளவில் அடைக்க அடைக்காட்டியும் நார்மலாக அவற்றை எல்லையை பிடிச்சி அடைச்சிருக்கிறார். மரங்கள் நிற்கிது, அந்த எல்லையில எல்லாம் மரங்கள் நிற்கிது பாருங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வேலியும் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் இருக்குது, கிணறு வசதி இல்லை, அதை நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளணும். மெயின் ரோட்டில் இருந்து ஏ நைன் ரோட்டில் இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த காணிக்கு வாரத்துக்கு. டவுன்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சரை கிலோமீட்டர் அப்படி வேறு. கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து வரேன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும். அதே நேரத்தில் ஏ நைன் ரோட்லன்னு சொன்னால் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நல்ல ஒரு சட்சதுர காணி, மட்டமான காணி, மரங்கள்னு சொல்லி ஒன்றும் இல்லை, பார்க்க உங்களுக்கு தெரியும் தானே. மெட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் காணியுடைய அமைப்பாக இருக்குது. காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது லட்சம் ரூபா தான் சொல்கிறார். அந்த விலையண்டா தான் கொடுப்பேன்னு சொல்கிறார். நேராக கூட்டிக் கொண்டு வாங்க. அவையிலும் ஒரு விலை கேப்பினம் தானே, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கதைச்சி பேசி கொடுப்போம்னா அப்படின்னு சொல்லி அந்த தம்பி வந்து சொன்னார் என்னட்ட. அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி, நீங்கள் வாங்க, நீங்கள் என்னோட வாங்க, நான் நேராக கூட்டிக் கொண்டு போகிறேன். நீங்கள் பார்த்துட்டு ஒரு மதிப்பு போட்டு மனச்சாட்சியாக ஒரு விலையை கொடுத்து காணியை எடுப்போம், சரிதானே? மற்றபடி ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவர் அவர் சொன்ன விலையை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, என்ன மறக்காமல் வந்து முக்கியமாக வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணிகள் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கோம், பிரயோசனமாக இருக்கும். என்ன ஓகே, நன்றி, வணக்கம்.